நம்ம அடைஞ்சிருக்க புகழ், சரி, நம்ம வந்து சேர்த்து வச்சிருக்கிற செல்வம், நம்மளுடைய அழகு, இது எல்லாமே எப்போவுமே நிற்கக்கூடியதா? இதெல்லாம் அழியக்கூடியது. சரிங்களா? இருக்கவும் செய்யலாம், அழியவும் செய்யலாம். இளமைங்கிறது அழகுங்கிறது கொஞ்ச நாள் தான். நமக்கு வயசான உடனே தன்னால் இளமை அழிஞ்சிரும், அழகும் வந்து அழியக்கூடியது. அப்போ இவையெல்லாம் உண்மையான நன்மைகள் இல்லை. அப்போது உண்மையான நன்மைகள் அதெல்லாம் என்னென்ன? சரிங்களா? அறிவு, அறிவு வளர்ந்த அறிவு, நம்ம வந்து அறிவு வளர்க்குறோம், படிக்கிறோம், அந்த கல்வி அறிவெல்லாம் என்றைக்குமே அழியக்கூடியதில்லை. தைரியம், நீதி, இன்னொன்று நிதானம். நீதி, நன்மை வந்து சரியான விஷயம் அப்படின்னு சொல்லி நேர்மையாக நீதி பார்க்குற அந்த நீதி, நம்மளுடைய தைரியம், நம்ம நிதானமாக செய்யக்கூடியது, இந்த நான்குமே உண்மையான நன்மைகள். இதை நான்கையும் அறம் அப்படின்னு இந்த ஸ்தோயிசம் சொல்லுது. ஆனால் அறிவை வந்துட்டு அதான் அறிவுன்னு ஏன் இப்படி சொல்கிறோம்னா, மூளையில் வந்து சிந்திக்கிறோம் இல்லையா, அதனால் அறிவு, ஒரு தைரியமாக செயல்களை செய்கிறது, செய்யும் செயல்களில் ஒரு நீதி மற்றும் நிதானம், நீதி நிதானம், இந்த நாலும் தான் நன்மை, உண்மையான அறங்கள். இந்த உண்மையான அறங்களை மட்டும் நம்ம நம்பி வாழணும். அதே மாதிரி அழியக்கூடிய செல்வம், புகழ், அழகு இதுக்காக திங்க் பண்ணிட்டு இல்லாமல் நல்லா வாழக்கூடிய, மற்றவங்கள வாழ வைக்கக்கூடிய இந்த அறங்கள் என்ன? அறிவு, தைரியம், நீதி, நிதானம். இவைகளை இந்த அறங்களோடு நம்ம வாழணும். அதுக்கு நம்ம முயற்சித்தோம்னா அதுதான் வந்து முழுமையான வாழ்க்கை அப்படின்னு சொல்லி ஸ்தோயிசம் சொல்லுது. அப்போ இந்த இயற்கை இருக்கு இல்லையா, நமக்கு உணவு வழங்கக்கூடிய, நமக்கு ஒரு ஷெல்டர் வழங்குது, நமக்கு ஒரு பாதுகாப்பு வழங்கக்கூடிய இந்த இயற்கை இருக்கு இல்லையா, அந்த இயற்கை வந்து பிரபஞ்சத்தோட அந்த உலகத்தோடைய ஒழுங்காக இருக்குது. அந்த ஒழுங்கு மற்றும் அறிவுக்கு ஏற்ப நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நம்ம அமைச்சுக்கணும். சமூகத்தின் ஒரு பகுதி நம்ம அப்படின்னு நினச்சி நம்ம செய்யக்கூடிய செயல்கள் சமூகத்துக்கு நன்மை கொடுக்கணுமே தவிர சமூகத்தை வந்து பாதிக்கப்படக்கூடாது. சமூகத்தை பாதிக்கிற மாதிரி நம்மளுடைய செயல்கள் இருக்கக்கூடாது. சரிங்களா? நமக்கு வாழ்க்கையில் வெற்றி இருக்கும், தோல்வி இருக்கும். வெற்றி பெற்றுட்டோம்னா அதுக்காக வாழ்க்கையில் நம்ம ரொம்ப ஜெயிச்சிட்டோம், இதுதான் நம்ம வாழ்க்கை, நம்ம பிறந்ததே இதுக்கு தான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். தோல்வி பெற்றுட்டா நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக இல்லை. தோல்வி வந்து வெற்றியின் முதல் படியாக நினச்சிக்கணும். சரிங்களா? நம்ம முயற்சியே பண்ணாமல் இருக்கிறத விட நம்ம முயற்சிக்கிறோம், முயற்சி பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நம்ம அந்த கடமைகளை செஞ்சு முன்னேறிட்டு இருக்கோம். அப்போது வெற்றி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தர் நிர்ணயிச்சுக்கிறது தான். ஒரு செயலில் ஒரு படி முன்னேறினோம்னாலே அது நம்மளுடைய வெற்றி தான். சரிங்களா? உச்சாணியில் இந்த வெற்றி தான் அப்படிங்கும்போது அந்த வெற்றியை அடைய முடியலைன்னா திருப்பி முயற்சித்து அந்த வெற்றியை வந்து நம்ம அடையலாமே தவிர, நம்ம தோல்வி பெற்றுட்டோம் அப்படின்னு ஒரு தோல்வி மனப்பான்மையில் இருக்கக்கூடாது. நம்மளோட ஒருத்தர் இன்னொருத்தர் வெற்றி பெற்றாங்க அப்படிங்கும்போது அவரும் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறாருன்னு அவருடைய சாதனையை வந்து பாராட்டி ரொம்ப ஹாப்பியாக மகிழ்ச்சியாக, ஓகே நீங்கள் வந்துட்டு நல்லா வந்து முயற்சி பண்ணியிருக்கீங்க, ஜெயிச்சிருக்கீங்க, நானும் இந்த அளவுக்கு முயற்சி பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து முயற்சி பத்தலை போல இருக்குது, இன்னும் வந்து முயற்சி பண்ணி நான் வந்து வெற்றி பெறுவேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தோல்வி மனப்பான்மையை வந்துட்டு நம்ம வந்து உதறிடணும். தோல்வி பெறதுக்கான காரணங்களை ஆராய்ஞ்சு அந்த தோல்வியிலேருந்து வெற்றி பெறதுக்கு முயற்சி பெறணும். இதுதான் வந்து இந்த ஸ்டோயிசம் அப்படிங்கிற தத்துவம். புரிஞ்சுதுங்களா?